தங்கமயில் வாட்ஸ்அப் குரூப்பில் அமைச்ச ஃபோட்டோ எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துனது. இது தங்க மயிலா இல்லை தகர மயிலா, ஏன் இப்படி கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் தேவையில்லாத ஃபோட்டோவெல்லாம் அமிச்சா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு முடித்த கையோட நம்ம சரவண மயிலும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கு பிறகு சரவணன் ரூமை கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி எடுத்து வச்சுட்ருக்காரு. அப்போதைக்கு மயிலுடைய பேக்கில் ஒரு சில ஃபோட்டோவை பார்க்குறாரு. ஸோ என்ன ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் சரவணனுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்கு. மயிலுடைய பேக்கில் அடியில் மயில் யார் கூடயோ க்ளோஸாக, அதாவது எப்படி இப்போது சரவணன் கூட ரொம்ப க்ளோஸாக இருந்து ஃபோட்டோ எடுத்த மாதிரியே வேறொரு நபர் கூட ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஃபோட்டோக்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி மயிலுடைய பர்சனல் டைரி மாதிரி ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தோம்னா மயில் படித்த படிப்புடைய சர்டிஃபிகேட்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்து சரவணா ஒட்டுமொத்தமாக அப்படியே நிலை உடஞ்சி போயிடுறாரு. என்னடா இது, நம்ம பார்க்கறதெல்லாம் உண்மையா? ஆனால் மயிலை பொண்ணு பார்க்க போகும்போது மயிலை பற்றி என்ன சொன்னாங்க? மயிலுக்கு இப்போல்லாம் கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, ஸோ நாங்கள் தான் மயிலை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அதோட மயிலுக்கு வந்து படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அவள் MA படிச்சிருக்கா, அவளுக்கு இன்னும் அதிகமாக படிக்கணும்னு ஆசை, படிச்சுட்டு வேலைக்கு போகணுன்னு ஆசை. அவளுக்கு படிப்பு மட்டும் இல்லை, வீட்டு வேலையும் சூப்பராக பண்ணுவாள், நல்லா சமைப்பா. இப்படியாப்பட்ட ஒரு நல்ல மருமக கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்களே. ஆனால் இங்கே தங்கமயில் வேற யார் கூடயோ ரொம்ப க்ளோஸாக இருக்கா, அதோட 12th ஃபெயிலுன்னு போட்டிருக்கு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்து நிற்கும் போது தான் மயில் உள்ளே வராங்க. மாமா மாமா என்ன பண்ணுறீங்க அங்கன்னுட்டு, காஃபி எடுத்து வருவா மாமா, சாப்பிட்றீங்களான்னு கேட்க, வா மயில் வா, உனக்காக தான் வெயிட் பண்ணிருந்தம்மா, இங்கே வா மயில். நான் கொஞ்சம் படிப்பில் வீக் தான் மயில், ஆனால் நீ தான் நல்லா BA படிச்சிருக்கிய, லிட்ரேச்சர்லாம் முடிச்சிருக்கல, இங்கே வா, ஏன் இது என்னன்னு கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லி காட்ட மயில் பார்க்குறாங்க. மயிலுக்கு ஒன்றுமே புரியல, குப்புன்னு வேர்க்குது, தலைலாம் சுற்றுது. மாமா என்னங்க மாமா அது அப்படிங்க. இதுவா மயில், இது உன்னுடைய லவ் ஸ்டோரி, இது உன்னுடைய படிப்பு. என்ன நான் சொன்னேன் என்கிட்ட பார்க்கறதுக்கு கேன பையமாக இருக்குன்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி சொன்னாலும் மயில நீ உங்கள் அம்மா சேர்ந்துட்டு, ஆனால் ஒன்றுமே இல்லைல்ல நீங்கள். உனக்கு ஏற்கனவே யாருடைய தொடர்பு இருந்திருக்கு, நீ ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருந்திருக்க. ஆனால் உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, என் பொண்ணுக்கு கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, உங்களை பார்த்தோன்னே தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் அதனால் திருமணம் பண்ணி வைக்கிறோம். ஏன் மயிலு, என் குடும்பத்தை பார்த்தா உனக்கு எப்படி மயில் தருது, நான் வேறு லெவல் மயில், நீனு நல்லா பண்ணிட்டலைங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மயில், ஐயோ மாமா அது எப்படி மாமா எடுத்தீங்க? உன் பேக்கில் அடியில் ஒளிச்சு வச்சுருந்த, அது இப்போ என்கிட்ட கிடச்சிச்சு. ஐயோ மாமா அதெல்லாம் பழசு மாமா, அதெல்லாம் நான் எரிச்சுன்னு நினச்சேன், மறந்துட்டேன் மாமா, தயவு செஞ்சு அதெல்லாம் கொடுத்துருங்க மாமா, விட்டுருங்க மாமா, தேவையில்லாத பிரச்சனை பண்ணாதீங்க மாமான்னு சொல்ல, என்னது விட்டுறவா, விடதான் மயில் போகிறேன், உன்னை ஒட்டு மொத்தமாக இன்னையோட தலைமுழுக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ தூக்கிட்டு வேகமாக போகிறாரு சரவணன். மயிலும் பின்னாடியே கெஞ்சிக்கிட்டே போகிறாங்க. நேராக போன சரவணன் அப்பா அப்பான்னு கத்துறாங்க. பார்த்தா பாண்டியன், கோமதி, மீனா, ராஜு, கதிர் எல்லாருமே வராங்க. என்னாச்சா சரவணா, ஏன்ப்பா இப்போ கத்துற அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்க, பா நம்மளாம் மோசம் போயிட்டப்பா, நீங்கள் சரியாக விசாரிச்சிருக்கணும்ப்பா, நீங்கள் அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டீங்க. என்ன சரவணா சொல்கிற, என்னாச்சு? இங்கே பாருங்கப்பா, இந்த மயில் ஏற்கனவே யாரையோ காதலிச்சிருக்கா, அவன் கூட ஊர் சுற்றி இருக்கா. இவ வந்து எம்ஏலாம் முடிக்கலப்பா, இவ 12th ஃபெயிலுப்பா. அவங்க அம்மா நம்மளை நல்லாவே ஏமாற்றி நம்ம தலைவில கட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே காட்டுறாங்க. அதை பார்த்தா எல்லாருக்குமே அதிர்ச்சி தாங்கலை. என்ன மயில் இப்படியா, மயில் நம்மள்கிட்ட நல்லாவே சொல்லி ஏமாத்திருக்காளோ, என்னென்னமோ சொன்னாலே மயில், ஆனால் இங்கே வேற மாதிரி இருக்கேன்னு நினைக்கிறாங்க. உடனே மயில் சொல்கிறாங்க, என்ன மாமா என்னென்னமோ காட்டுறாங்கன்னு சொல்லி நீங்களும் அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க, சரவண மாமா மட்டும் ஒழுங்கா? சரவண மாமாவும் தானே கல்யாணத்துக்கு முன்னாடி யாரையோ காதலிச்சிருக்காரு, அவங்க கூட சுத்தாமல் இருந்திருப்பாரான்னு சொல்ல சரவண உடனே, என்ன மயிலு ரொம்ப அதிகமாக பேசுகிற, நான் தானே உன்கிட்ட சொன்னேன் இதுமாதிரி நான் ஒரு பொண்ணை காதலிச்சேன்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்காக உன்ன மாதிரி அங்கேயும் சுற்றலையே, இல்லை நாங்களாம் சுத்தன்னு சொல்லி யாராவது சொன்னாங்களா, இல்லை ஃபோட்டோ இருக்கா? ஆனால் நீ வந்து அப்படி இல்லை மயிலு, நீ வந்து திட்டம் போட்டு எங்களை ஏமாத்திருக்க, நிறைய விஷயத்த பண்ணியிருக்க, ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி இப்போது நல்லா பாப்பா மாதிரி நடிக்கிறியா மயிலு, உன்னை சும்மா விட மாட்டேன் மயிலு, இப்பயே உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறோம், உங்கள் அம்மா வரட்டும், நாக்க பிடுங்க மாதிரி நாலு வார்த்தை கேட்டுட்டு உங்கள் அம்மா வரட்டும் துரத்தி விட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதி, என்ன மயிலு என்ன சொன்ன என் பையனை பார்த்து, என்ன மயிலு என்ன வார்த்தை ரொம்ப தடிக்குது, நீ உங்கள் அம்மாவும் சேர்ந்து என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன பொய் சொல்லியிருக்கீங்க, நல்லா படித்த பொண்ணுன்னு சொன்னீங்க, என் பொண்ணுக்கு வந்து திருமணத்துலலாம் இன்ட்ரெஸ்ட்டே கிடையாதுன்னு சொன்னாங்க உங்கள் அம்மா, ஆனால் நீ யார் கூட சுற்றி இருக்க, 12th ஃபெயிலாக இருக்க, ஆனால் இதை வச்சுக்கிட்டு நீ இந்த குடும்பத்துக்குள்ளே வந்தவொடனே பாண்டியனை கைக்குள்ளே போகணுன்னு சொல்லிட்டு நீ என்னெல்லாம் பண்ணுன, உன்னை போய் நாங்களாம் நம்பினோம் பார்த்தியா அப்படின்னு சொல்ல பாண்டியன் உடனே, என்னப்பா இது, ஏன்ப்பா என்னென்ன சொன்னீங்க நீங்கள், உன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், கடைசியில் ஏமாத்திட்டீங்களாப்பா என்னைய, இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஐயோ மாமா அதெல்லாம் இல்லை மாமா, அதெல்லாம் எப்பயோ ஆனது மாமா, அதெல்லாம் நான் மறந்துட்டேன் மாமா, ஆனால் தேவையில்லாமல் சரவண மாமா இப்போது இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு என் மேலே பழியை போட்டு என்னை வேணும்னே பிரச்சனை பண்ணுறாரு மாமா, அதெல்லாம் விட்டுற சொல்லுங்க மாமா, என்றைக்கோ பண்ண தப்பெல்லாம் ஏன் மாமா இப்போ கிழக்குறீங்க, என்னை மன்னிச்சுட்டு ஏற்றுங்க மாமா அப்படின்னு சொல்லி மயில் நேராக பாண்டியனுக்கு கிளம்பி விழுறாரு. நவருத்தா இனிமேல் என்கிட்ட பேசாததா, உங்கள் அம்மா என்னெல்லாம் சொல்லி ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்ல சரவணன் இரு மயில் உங்கள் அம்மா வர சொல்கிறேன் இது அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவங்க அம்மாவுக்கு அடிக்கிறாங்க ஃபோனு. பாக்கியத்தை அடித்து, சொல்லுங்க மாப்பிள்ள அப்படின்னு கேட்க, என்னத்த சொல்லணும், என்ன சொல்லணும், உங்கள் பொண்ணு என்ன படிச்சிருக்கா, எம்ஏ முடிச்சிருக்காளா, உங்கள் பொண்ணுக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா, உங்கள் பொண்ணு யார் கூடயோ ஊர் சுற்றி இருக்கா, அவளுக்கு படிக்கவே தெரியல, என்ன சொன்னீங்க, வீட்டு வேலை நல்லா பார்ப்பாளா, ஏன் அப்புறம் படிக்க தெரியாத பொண்ணுக்கு கலெக்டர் வேலையை பார்க்க தெரியும், வீட்டு வேலை தான் பார்க்க தெரியும், என்ன சொன்னீங்க அத்தை, எவ்வளோ பொய் ஆயும் பொண்ணு சேர்ந்துக்கிட்டு உடனே கிளம்பிங்க வாங்க, வந்து உங்கள் பொண்ணு பண்ண பித்தலாட்டத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம், உங்கள் பொண்ணு அழைச்சிட்டு உங்கள் வீட்டுக்கே போங்க, கல்யாணம் ஆகி ஒரு மாதத்துக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனை, இன்னும் 10 வருஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா மயில் எங்கள்கிட்ட வண்டி வண்டியாக போய் சொல்லியிருப்பா, இனிமே இவ இந்த குடும்பத்தில் மருமலாக இருக்கிறதுக்கு எந்த ஒரு லாய்க்கும் கிடையாது, எனக்கு மனைவியாக இருக்கவும் எந்த ஒரு லாய்க்கும் இல்லை, வந்து தயவு செஞ்சு நீங்களே உங்கள் பொண்ணை அழைச்சிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்ல, பாக்கியம் ஒன்று, ஐயோ இந்த சண்டாளி மக ஏதோ பண்ணிட்டா, எப்போ பாரு ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுன்னு ரெடியாக இருக்கா, இவன் நானும் சரி பண்ணி வச்சுருந்தேன், இப்போது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு போலுக்கு, என்ன பண்ணுறது, என் பொண்ணுடைய வாழ்க்கை அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் கதறி அழுதுகிட்டே நேராக பாண்டியன் வீட்டுக்கு ஓடுறாங்க. இந்த பக்கம் முத்துவேல் சக்திவேல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா காலிலேருந்து பாண்டியன் வீட்டில் ஒரு சவுண்டாக இருக்குது, நாம எதுவும் பண்ணலையே, பண்ணாமலேயே அவன் வீட்டில் என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் முத்துவேல் சக்திவேல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தா பாக்கியம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தவுடனே என்னாச்சு மாப்பிள்ள, ஏமாப்பா அப்படி பேசுனீங்க கோவமா, ஏமா அழுதுட்டு இருக்க, மயிலு என்னமாச்சு அப்படின்னு கேட்க உடனே சரவணன் எல்லாத்தையுமே காட்டுறாரு. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருத்த? இது மயில், இது யாரு? முருகனா? ஆ முருகனா? யார் அது? அப்போது உங்கள் பொண்ணுக்கு ஏற்கனவே ஒரு காதல் இருந்திருக்கு, அவன் கூட ஊர் சுற்றிருக்கா, இருந்தும் அதெல்லாம் மறைச்சி இழிச்சவாய் சரவணன் சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க. ஆ உங்கள் பொண்ணுன்னா எம்ஏ படிச்சிருக்காளா? 12வதே பாஸ் பண்ண முடியாதவருக்கு எம்ஏ படிச்சிருக்கா, இன்னும் என்னெல்லாம் போய் சொல்லியிருக்கீங்க அத்தை, என்ன போய் சொல்லியிருக்கீங்க? அப்போது பாண்டியன் குடும்பத்தை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஒட்டு மொத்தமாக நாங்கள் இழிச்சவாய் தானே எங்களை ஏமாத்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மயில் இங்கே வந்து ஒரு மாதத்துக்குள்ளே எங்கள் குடும்பத்தில் எவ்வளோ நாட்டம் பண்ணிகிட்டு இருக்கா ஆ அப்படின்னு சொல்லி மயிலை கத்த உடனே மயில், என்னங்க மாமா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் ஒன்றும் தப்பு பண்ணல, ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு 1000 பொய் சொல்லலாம், நாங்கள் 2 பொய் சொன்னோம் அவ்வளோதானே, இதுக்கு போய் நாங்கள் என்னமோ தேசத்துக்கு பண்ணுறபடி பேசுவீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்க மாமா அப்படின்னு சொல்ல உடனே மீனராஜன் சொல்கிறாங்க, என்ன மயிலக்கா பெரியவங்க மத்தியில் எதிர்த்து பேசலாம்னு சொல்லுவீங்க, இவ்வளோ பேர் மத்தியில் புருஷனை எதிர்த்து பேசுறீங்க, இதுதான் உங்கள் வீட்டை சொல்லி கொடுத்துருக்காங்களான்னு சொல்ல மயிலாலேருந்து பேசவே முடியல. உடனே சரவணன் மயிலுடைய பேக்கில் எடுத்து வராரு. இந்தா மயில் எடுத்துட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பு, இனிமேல் நீ என் முகத்துலேயே முழிக்காத, எனக்கு உன் கூட சேர்ந்து வர விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி மயிலுடைய பேக்கை எடுத்து வந்து மயில்கிட்ட கொடுத்து மயிலை பிடிச்சி வெளியே தள்ளுறாரு. உடனே பாக்கியம், மாப்பிள்ளை நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லை மாப்பிள்ளை, என்னதான் இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சு, அவள் உங்கள் பொண்டாட்டி, அவள் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சு ஏற்றுக்கிறது தான் நல்ல ஒரு புருஷனுக்கு அழகு, அதை விட்டுட்டு இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்ல, என்னத்த சொன்னீங்க, எது பண்ணாலும் தப்புனா மன்னிச்சு ஏற்றுக்கணுமா, முதல்ல உங்களை தான் சொல்லணும், நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் இங்கேருந்து உடனே கிளம்பல அப்படின்னா இப்பயே போலீஸுக்கு ஃபோன் அடித்து வர சொல்லி உங்கள் ரெண்டு பேரும் தூக்கி உள்ளே போட்டுருவேன்னு சொல்லி பாக்கியத்தை மிரட்டி மயிலையும் பாக்கியத்தையும் கழுத்தை பிடிச்சி வீட்டோட வெளியே தள்ளுறாரு பாண்டியன்.